அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த காணொளி பாதாள புவனேஸ்வரர் அந்த குகைக்குள்ளே எடுக்கப்பட்ட பிரத்யேகமான காணொளி. இதுக்கு முன்பு நான் சொல்லி இந்த 4 யுகங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு இடம் வந்து பாதாள புவனேஸ்வரர் அந்த பாதாள லோகத்தில் இருக்குது. அது கந்த புராணத்தில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்க 4 யுகங்கள் பற்றி. அதில் நேராக ஒரு கல் மாதிரி இப்போது காட்டுறேன் பாருங்கள். இது அந்த அமைஞ்சிருக்கிற இடம் 4 யுகங்கள் பற்றினதில் இதில் அது நேராக ஒரு கல் மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் கலியுகம். இந்த கலியுகத்தில் 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சின்ன கல் வந்து ஒரு படி வளருது அப்படின்றாங்க. அதுக்கு கீழே சத்தியுகம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் ரைட் சைடில் கொஞ்சம் போனீங்கன்னா நேராக பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப உணர்வுபூர்வமாக கிட்ட பார்க்கும்போது அதை உணர்ந்தோம். அங்கே துவாபர யுகம், அப்படியே இங்கேருந்து கீழே வந்தீங்கன்னா திரேதா யுகத்தோட கல்லும் இருக்குது. இந்த மூன்று யுகங்களும் ஒரே அளவில் தான் இருக்குது. கலியுகம் மட்டும்தான் வளர்ந்து திரும்ப அழிஞ்சு திரும்ப வருது. அந்த பூ போட்டிருக்காங்க பாருங்கள், அது திரேதா யுகம். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது துவாபர யுகம். இது ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டதாக அவங்களும் அதுக்கு எவிடன்ஸ் வச்சுருக்காங்க. விரைவில் அதுக்கு பற்றின காணொலி நான் பதிவு பண்ணுறேன். இங்கேருந்து நீங்கள் அப்படியே திரும்ப கொஞ்சம் தூரம் வந்து வெளியில் வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு அற்புதமான ஒரு இடம் இருக்குது. அதுதான் இன்னும் மெய்சிலுக்கிற நம்ம கற்பக விருட்ச மரம்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த கற்பக விருட்ச மரம் இயற்கையாகவே இந்த குகைக்குள்ளே உருவாயிருக்கு. இந்த கற்பக விருட்ச மரத்தை வச்சு தான் இந்த உலகத்தில் நம்ம பார்க்குற மரம் வந்து இப்படி தான் இருக்கும்னு சொல்லி காட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த கலியுகத்துக்கு மேலே பாருங்கள், ஒரு உருவம் மாதிரி தெரியுது பாருங்கள். அதான் கருடனோட முகம் அப்படின்றாங்க. அது இயற்கையாகவே வந்திருக்கு. உண்மையிலே பெரிய ஆச்சரியம். இந்த கல் வளர்ந்து எப்போ அங்கே மேலே போய் முட்டுதோ அப்போ கலியுகம் அழியும், அழிஞ்சு திரும்ப அடுத்த யுகம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த குகை தான் ராமேஸ்வரத்துக்கு போகிற குகையாக சொல்கிறாங்க. ராமர் இந்த வழியில் தான் வந்து திரும்ப கலியுகத்தில் முக்தி அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த கற்பக விருட்சம் போகிற வழி தான் இது. ஒரு ஆள் இறங்கக்கூடிய இடத்துக்கு கீழே எவ்வளோ பெரிய குகை இருக்குது பாருங்கள். இது குகையில் ஆக்சிஜன் கிடையாது. இப்போது உத்தரகாண்ட் அரசு தான் ஆக்சிஜனை வந்து ஃபில் பண்ணி மக்களும் வந்து பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் நிற்கலாம் அந்த மாதிரி ஒரு பெரிய குகை இதுக்கு அடியில். இதுலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போனால் அகத்தியரோட குகை. அகத்தியர் வந்து சிவபெருமானை பார்த்ததுக்கு உண்டான வழி உள்ள குகையும் இடமும் இருக்கும். இது நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுன்றக்காக ஸ்லோ மோஷனில் வச்சுருக்கேன். இதுதான் அந்த கற்பக விருட்ச மரம். இந்த கற்பக விருட்ச மரத்தை வச்சு தான் இப்போ இதை வச்சு தான் இதுதான் ஒரிஜினல். இப்போ நம்ம பார்க்குற எல்லா மரமும் இதோட நகல் தான். இப்படி தான் இருக்கும், இதுதான் கற்பக விருட்ச மரம்னு சொல்லி கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டதாக சொல்லப்படுது. இதுதான் அகத்தியர் குகை. அகத்தியர் வந்து இறைவனை வணங்கினது. இதுக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேஸ்வரர். அந்த மார்க்கண்டேஸ்வரர் குகையும் அவரோட முகமும் அதில் ரொம்ப தெளிவாக தெரியும், அவரோட நாக்கு உட்பட. உண்மையிலே இது வந்து நம்ம வாழ்கிற யுகத்தில், இந்த கலியுகத்தில் இது ஒரு பெரிய அற்புதம் அதிசயம்தான். உங்களுக்கு இதை பதிவு பண்ணுறதுல மகிழ்ச்சி. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.